Tubetamil வணக்கம். ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் கலாப்ஸ், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தகவல். நேற்று பைனான்சியல் டைம்ஸ் இது குறித்த செய்தியை வெளியிட்டிருந்தது. இன்று விவகாரம் உலக தலைவர்களினால் உறுதி செய்யப்படுகின்ற நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. புட்டின் இழக்கக்கூடாத அளவு உயிர்களை போர்க்களத்தில் இழந்துவிட்டார். தினசரி ஆயிரம் பேர் என்கின்ற அடிப்படையில் சுமார் ஒரு மில்லியன் பேரை புட்டின் களத்தில் இழந்துவிட்டார். இது மிக வன்முறையான, தாங்க முடியாத பெரும் மரண இழப்பாக காணப்படுகின்றது. இத்தனை இழப்புகளையும் கொடுத்து நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் இந்த போரையும் அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து ஒரு சாரதியாக இருந்திருக்கின்றாரா என்றால் அதுவும் இல்லை. அவருடைய கட்டுப்பாட்டை விட்டு ரஷ்ய பொருளாதாரம் ஒரு பக்கமாகவும் உக்ரைன் ரஷ்ய போர் இன்னொரு பக்கமாகவும் கட்டுமீறி சென்று விட்டது. இரண்டையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதிலும் அவர் தோல்வி கண்டிருக்கின்றார் என்பது இன்றைய செய்தியாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய தொழிற்சாலைகள் பலத்த அடி வாங்கி விட்டன. சர்வதேச தடைகள் காரணமாக மேற்கின் தடைகள் படிப்படியாக ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை தாக்கி அதனுடைய முழங்கால் சில்லை முறித்து முழந்தாளில் வீழ்த்தும் அளவிற்கு வேகமாக வேலை செய்திருக்கின்றன. அதன் தாக்கம் இப்பொழுது தெரிந்திருக்கின்றது. காரணம், ரஷ்யாவினுடைய தொழிற்சாலைகள் கடந்த முப்பது வருடங்களாக காணாத பெரும் பொருளாதார நெருக்கடியிலும் ஏற்றுமதி செய்ய முடியாத நிலையிலும் உற்பத்திக்கு தொழிலாளர்களை வைத்திருக்க முடியாத நிலையிலும் பெரும் மூச்சிறைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வருடத்தினுடைய முதலாவது ஏழு மாத கால பகுதியில் மட்டும் இருநூற்றி இருபத்தி ஐந்து பில்லியன் ரூபிள்களை ரஷ்யாவினுடைய தொழிற்சாலைகள் இழந்திருக்கின்றன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் இரண்டு மடங்கு அதிகமான பேரிழப்பாக இருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரஷ்யாவினுடைய தொழிற்சாலை பொருளாதாரம் மிகவும் நல்ல நிலையில் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கணக்கீடுகளின்படி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் ரூபிள்களை மேலதிக வருமானமாக ரஷ்ய தொழிற்சாலைகள் பெற்றிருந்தன. இப்பொழுது கையில் இருந்த வருமானமும் போய் மிகவும் கீழ்மட்டமாக சென்று விட்டது. போர் ரஷ்யாவினுடைய நிறுவனங்களுக்கு மோசமாக வயிற்றில் அடித்திருக்கின்றது. இரண்டாவது, இதுபோல நிலக்கரி சுரங்க கைத்தொழிலும் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கின்றது. பொருளாதாரத்தின் மோசமான சிக்கல்கள் நிலக்கரி தொழிலுக்கு ஏற்பட்டிருப்பதாக ரஷ்யாவினுடைய பொருளாதார உயர்மட்ட நிபுணர்கள் பெயர்களை குறிப்பிட வேண்டாம் என்று பைனான்சியல் டைம்ஸுக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார்கள். இன்றுள்ள நிலையில் எரிபொருள் பிரச்சினை காரணமாக நிலக்கரியினுடைய விலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வெற்றிகரமான உயர்ந்த நிலை நோக்கி வளர்ந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ரஷ்யாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிற்பகுதியிலேயே நிலக்கரியினுடைய வருமானம் கழுத்தை நெரித்து வீழ்ச்சியடைய தொடங்கிவிட்டது. கரியில் ஓடுகின்ற ரயில் வண்டிகள் மூலமாக பொருட்களை எடுத்து செல்லுகின்ற ரஷ்யாவினுடைய பெருநிலப்பரப்பு பயணங்களானது பெரும் தடையை சந்தித்திருக்கின்றன.
ரஷ்யாவினுடைய சக்தி வள அமைச்சகம் இதை மீட்பதற்காக பெரும் முயற்சிகளை எடுத்தாலும் கூட அவர்களினால் அதை மீட்க முடியவில்லை. இந்த நிலையில் உக்ரைனிடமிருந்து கைப்பற்றிய டொன்பாஸ் பகுதியில் நிலக்கரி சுரங்கங்கள் காணப்படுகின்றன. இவற்றை நவீனமயப்படுத்தி நிலக்கரி தொழிலை மீட்டெடுக்கலாம் என்பது கடைசி திட்டமாக இருக்கின்றது. ஆனால் இந்த நிலக்கரி சுரங்க அகழ்வில் ஈடுபட்டால் உக்ரைனில் இருந்து டொம்குவாக் ஏவுகணைகள் வந்து அந்த பகுதியை இடிந்து தரைமட்டமாக கூடிய அபாய நிலை காணப்படுகின்றது. ஆகவே தொழிலை அங்கும் நடத்துவதில் சிக்கல் காணப்படுகின்றது. டொம்குவாக் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடிய இந்த ஏவுகணைகளை அமெரிக்கா வழங்கி இருக்கின்றது உக்ரைனுக்கு. இதனால் ரஷ்யாவினுடைய வெகு தொலைவில் இருக்கின்ற எண்ணெய் வயல்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் எல்லாம் பெரும் தீ பிளம்பமாக கனடாவிலும் கலிபோர்னியாவிலும் காட்டு தீ பற்றியது போல பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. ரஷ்ய பொருளாதாரத்தின் ஆயில் உற்பத்தி நிலையானது மிகப்பெரிய சவாலை சந்தித்திருக்கின்றது. இது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கு காரணம் அமெரிக்காவினுடைய இந்த டொம்குவாக் ஏவுகணை தான். ரஷ்ய அதிபரும் ரஷ்யாவினுடைய உயர் மட்டமும் இது குறித்து வன்மையான கண்டனங்களை அமெரிக்கா மீது தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே இருக்கின்ற நல்லுறவு முறிவடைய போகின்றது என்று ரஷ்ய அதிபர் எச்சரித்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் அணுகுண்டு போரொன்றை நெருங்குகின்ற அளவை நோக்கி இந்த டொம்குவாக் ஏவுகணையினுடைய வரவு இருப்பதாக கூறியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய அதி உயர் மட்டத்தினர் எல்லோருமே இது குறித்து காட்டமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் தாங்கள் பெருந்தொகையான டொம்குவாக் ஏவுகணைகளை வழங்கவில்லை என்றும் இருபதில் இருந்து ஐம்பது வரையே வழங்குவதற்கான இணக்கப்பாடு இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், அலாஸ்காவில் ரஷ்ய அதிபருடன் பேசியதன் பின்னதாக அவர் போரை நிறுத்துவதற்கான எதையும் செய்யவில்லை, தொடர்ந்து போரை முடுக்கிவிட்டுக் கொண்டே இருக்கின்றார். எனவே ரஷ்யாவை ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை அடித்து வீழ்த்துவதன் மூலமாக ரஷ்ய அதிபரை கொண்டு வர வேண்டும். அதற்கு டொம்குவாக்கை உக்ரைனுக்கு வழங்கத்தான் வேண்டும் என்று அவர் சிபாரிசு செய்திருக்கின்றார். இந்த நிலையில் வருகின்ற வெள்ளிக்கிழமை உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க அதிபரை வாஷிங்டன் டிசியில் வைத்து சந்திக்கின்றார். இந்த இடத்தில் டொம்குவாக் ஏவுகணைகளை பாவிப்பதற்கான அனுமதியை அவர் வழங்க இருக்கின்றார். ஆனால் அமெரிக்கா இரண்டு முதல் ஐம்பது என்று கூறினாலும் பைனான்சியல் டைம்ஸினுடைய கருத்தின்படி நூற்றி இருபதிலிருந்து இருநூறு டொம்குவாக் ஏவுகணைகள் இதுவரை ரஷ்யாவினுடைய உள்ளக கட்டமைப்புகள் நோக்கி, இது மாஸ்கோவை கூட சென்றடையக்கூடியது, அனைத்து பொருளாதார கட்டமைப்புகளையும் உள்ளக கட்டமைப்புகளையும் சீரழித்து ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை ஸ்தம்பித நிலை அடைய செய்வதற்கான வேலையை கச்சிதமாக செய்திருக்கின்றது என்பது கவனிக்கத்தக்கது. ரஷ்ய அதிபர் டொம்குவாக் ஏவுகணை என்பது போரை குறைக்காது, நாம் பேச்சுவார்த்தை மேசைக்கு வருவதற்கு அது தூண்டுதலாக அமையாது, இது யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வராது, எல்லாவற்றையும் விட மிக மோசமான யுத்தம் ஒன்றிற்குள் அனைவரையும் அழைத்து செல்ல போகின்றது. அமெரிக்கா ரஷ்யா இடையே மீண்டும் பழைய பகை வரப்போகின்றது என்று எச்சரித்திருக்கின்றார். இந்த வகையில் விவகாரம் திடீரென சூழ்கொண்ட மேகமாக சுழன்று இறுதி கட்டத்திற்குள் நுழைந்திருக்கின்றது. படிப்படியாக நெருங்கி வந்து இது கிளைமேக்ஸை நோக்கி சென்றிருக்கின்றது. இது மோசமான ஒரு இடத்தின் எல்லையாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் செலன்ஸ்கியுடன் வெள்ளிக்கிழமை பேசுகின்ற டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்காவை பொறுத்தவரையில் உக்ரைனுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு தயார். நாம் செய்வது ஆயுத விற்பனை மட்டும்தான். நேட்டோ நாடுகள் நமக்கு பணத்தை தரமாக இருந்தால் உக்ரைனுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்ய நான் தயங்க மாட்டேன் என்று கூறியிருக்கின்றார். விளைவு ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நெருக்குவாரம் மேலும் அதிகரிக்கப் போகின்றது. அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவும் ஜி ஏழு நாடுகளும் ஒன்றாக இணைந்து மேலும் பொருளாதார தடைகளை ரஷ்யா மீது விதிக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றார். இது மிக மோசமானதாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் வெள்ளிக்கிழமை ரஷ்யா மீதான புதிய பொருளாதார தடைகளை அமெரிக்கா அறிவிக்கலாம். இதனால் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் போரை தாங்க முடியாத நிலை நோக்கி வரும். பத்து லட்சம் போர் வீரர்களை ரஷ்யா இழந்திருக்கின்ற நிலையில் மேற்கொண்டு ரஷ்யா மூச்செடுக்க முடியாமல் தள்ளாட்டம் அடைந்திருக்கின்ற ஒரு சூழலை பார்த்து ரஷ்யா ஒற்றை காலில் நிற்கின்றதை உணர்ந்து அந்த ஒற்றை காலையும் முறித்து பாட்டமாக விழுத்துவதற்கான வேலைகளை மேற்கு நாடுகள் ஆரம்பித்திருக்கின்றன. போர் என்பது வெறுமனே உக்ரைன் ஆயுதங்களினால் சண்டை போடுவது மட்டுமல்ல, அது ஒரு காட்சி படிமமாக திரையில் தெரிந்து கொண்டிருக்க அதற்கு பின்னால் போரை வெல்வதற்கான எல்லா வேலைகளையும் மேற்கு நாடுகள் செய்து முடித்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் மத்திய கிழக்கு போரை மிக விரைவாக முடிப்பதற்கான ஒரே காரணம் அதற்கான செலவையும் நேரத்தையும் இனி உக்ரைன் ரஷ்ய போரில் அவர் செலவிடப் போகின்றார். அடுத்தபடியாக நிறுத்தப்பட வேண்டியது இந்த போர்தான் என்று அவர் கூறுகின்றார். ஏனென்றால் பசிபிக் நோக்கி அவருடைய பார்வையை விரைவாக செலுத்துவதற்கும் சீனாவை சந்திப்பதற்கும் அவசரமாக ரஷ்யாவுடனான போரை நிறுத்த வேண்டி இருக்கின்றது. இந்த மூன்று கோணங்களில் இந்த விவகாரம் ஓடியிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் தொடர்ந்து இணைந்திருங்கள். காற்று வேகமாக அடிக்க அடிக்க காற்றாடி அதைவிட வேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. காற்றாடி பறக்கின்றதா காற்று பறக்கின்றதா என்று தெரியாமல் இந்த விவகாரம் பறந்து கொண்டிருக்கின்றது. நிமிடத்திற்கு நிமிடம் விவகாரம் எங்கோ ஓரிடத்தில் பொறி கக்கியபடி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.